சார் வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய வழக்கு சம்பந்தமாக ஒரு சில கேள்விகள் உங்கள்கிட்ட நான் பேசணும். முதல்ல அவருடைய கைது, அவருக்கும் அவர் மனைவிக்குமான 3 ஆண்டு சிறை தண்டனையும் 50 லட்ச ரூபாய் அபராதமும் அளிக்கப்பட்டிருக்கிறது. 30 நாட்களுக்குள் மேல் முறையீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விதிமுறையோட இந்த தீர்ப்பு வந்திருக்கு. ஆக்சுவலி பொன்முடி அவர்களுடைய வழக்கு சம்பந்தமாக கொஞ்சம் உங்கள்கிட்ட இப்போ டீட்டெயிலாக பேசணும். அவருடைய கைது சம்பந்தமாக என்ன தோழர் நடக்குதுங்க?
அதாவது வந்து இப்போ எல்லாரும் திமுக அவங்கெல்லாம் வந்து விமர்சனம் வைத்து கொண்டு இருக்கிறாங்க. இது வந்து பாஜகவுடைய தூண்டுதலின் பேரில் தான் இந்த மாதிரி தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் ஒரு கற்பிதத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறாங்க.
ம்
அதுதான் இன்றைக்கி கருத்து பொருளாக இருக்குது. திமுக கிட்ட அவங்களுமே அந்த வேலை தான் செய்கிறாங்க.
ம்
இது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு போடப்பட்ட வழக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, பொன்முடி அவர்களுக்கு வந்து 3 விதமான வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து வேலூர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்துச்சு. அந்த வழக்கில் வந்து விடுதலையானார். அந்த வழக்கில் தான் வந்து ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள், நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அந்த வழக்கை சோமோட்டோவாக எடுத்தார்.
ம்
எடுத்து அந்த வழக்கை வந்து திரும்ப விசாரணைக்கு கொண்டு வந்து அந்த வழக்கை வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. அது எல்லாம் ஊடகங்கள்லாம் செய்தியாக வந்துச்சு. அதை விசாரிக்கக்கூடாதுன்னு இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போனப்ப உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சொல்லிட்டாரு, இல்லை அதெல்லாம் நம்ம நிறுத்த முடியாது, அவர் விசாரிக்கட்டும், விசாரித்து தான் ஆவார், அதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட நின்றுச்சு. ஆனால் இப்போ தண்டனை ஆகிருக்கிற வழக்கு எப்படின்னா, இது வந்து 1996 போட மினிஸ்டராக இருந்தார் இல்லையா, 96 to 2001 வரைக்கும் இருந்தார்ல மினிஸ்டராக.
ஆமாம் ஆமாம்,
அப்போ உண்டான அந்த சொத்து இது இது பண்ணி வழக்கு போட்டிருக்கிறாங்க.
முறைகேடு.
அப்போ அந்த வழக்கில் வந்து என்னென்னா வழக்கு தொடரப்படுது. அந்த வழக்கில் வந்து 2017 தீர்ப்பு வருது.
ம்
96 to 2001 தனி வழக்கு, நீங்கள் 2006 to 2011 வரைக்கும் இருக்கிறதுல அது ஒரு தனி வழக்கு. அந்த 2006லேருந்து 11 வரைக்கும் இருக்கு இல்லையா, அந்த வழக்கில் தான் இப்போ தீர்ப்பாயிருக்கு.
ம்
இப்போ அது வந்து என்னென்னா 2017 வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, கீழமை நீதிமன்றம் விடுதலை செஞ்சிருது. யாரோ இவங்களை விடுதலை செஞ்ச உடனே அப்போ அதிமுக ஆட்சி இருந்ததுனால அதிமுகவுடைய ஊழல் தடுப்பு பிரிவு இருக்காங்க இல்லையா, அவங்க லஞ்ச ஊழல் உள்ள தடுப்பு பிரிவு, அவங்க வந்து மேல்முறையீடு போகிறாங்க உயர் நீதிமன்றத்துக்கு.
பொன்முடி. ம்
இந்த வழக்கை வந்து விடுதலை ஆகிட்டார், இந்த வழக்கை வந்து விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி மேல்முறையீட்டுக்கு போகிறாங்க 2017.
ம்
அந்த வழக்கில் தான் இப்போ நம்மளுக்கு தீர்ப்பு வந்திருக்குது. இவருக்கு தீர்ப்பு சொன்னது வந்து அந்த வழக்கில் தான் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இதில் இவங்க வந்து உள்நோக்கத்தை கற்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஜெயலலிதா வழக்கு நீங்கள் போட்டதுக்கு உள்நோக்கம் இருக்குது.
ம்
இது இப்படி திமுக அண்ணா திமுக மேலே போகிறதும், அண்ணா திமுக திமுக மேலே போகிறதும் இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு போடப்பட்டது திமுக ஆட்சி காலத்தில்.
ம்
அவருக்கு வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து செந்தில் பாலாஜிக்கு வந்து திமுக காலகட்டத்தில். இப்போ திமுகவில் தான் அவர் இருக்கிறார்.
ம்
அதே போல் ராஜகண்ணப்பனுக்கும் இவங்க வழக்கு போட்டிருக்காங்க, அவர் இப்போ இங்கே இருக்கிறார். அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு வழக்கு போட்டிருக்காங்க, அவர் இங்கே அதிமுகவில் இருக்கிறாரு. இப்போ ரெண்டு அரசியல் கட்சிகளுமே ஊழல் வழக்குகளை இந்த மாதிரி சொத்து குவிப்பு வழக்குகளை மாற்றி மாற்றி போட்டிருக்கிறாங்க. அது அதிமுகவில் இருக்கிறவங்க திமுக மேலே போடுறதும், திமுகவில் இருக்கிறவங்க அதிமுக மேலே போடுறதும் இது சகஜம். இதுக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ அதாவது நம்மளை பார்த்தா பிஜேபிக்கு வக்காலத்து வாங்குறன்ற மாதிரி இல்லை, பிஜேபிக்கு இதில் ரோலே கிடையாது.
ம் எப்படி சொல்கிறீங்க?
அதுக்காக நம்ம ஏன் ரோல் இல்லாமல் போட்டது வந்து மாநில அரசு, லஞ்ச ஊழல் ஒழிப்பு வந்து மாநில அரசின் கட்டுப்பாட்டில் வருது. அப்போ அதிமுக பீரியடு 2017 அங்கே மேல்முறையீட்டுக்கு போனப்போ அதிமுக தான் ஆட்சியில் இருந்துச்சு. அப்போ அதிமுக தான் மேல்முறையீட்டுக்கு போகுது. அந்த வழக்கில் தான் இப்போ வந்து இவங்க தண்டனை ஆயிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அவங்க வந்து சொல்கிறது என்னென்னா, சொத்து குவிப்பு வழக்கு இப்போ நீங்கள் ஒரு காலகட்டத்தில் வந்து சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா உங்களுக்கு, அதாவது ஒரு 10% வரைக்கும் நம்ம வந்து சொத்தை வந்து அதிகப்படுத்திக்கலாம்.
ம் ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து 1 கோடி ரூபா இருக்குது அப்படின்னா அடுத்த ஆண்டுக்கு என்ன செய்யலாம், 1 கோடியே 10 லட்ச ரூபாய் ஆகும். 1 கோடியே 10 லட்ச ரூபாய் ஆச்சுன்னா பிரச்சனை கிடையாது. 1 கோடி ரூபாய் இருக்கிறது அப்படியே 1.60 ஆச்சுன்னா என்ன செய்வாங்கன்னா அது கேள்விக்குறியாகும். 1 கோடியை போட்டு எப்பறம் 65 லட்சத்தை சம்பாதிப்ப அப்படின்ற கேள்வி இருக்குது. இப்போ அதிலும் குறிப்பாக வந்து சட்டம் குறித்து எந்த விழிப்புணர்வும் இல்லாதது தான் வந்து இன்றைக்கு இருக்கிற அமைச்சர்கள் பூரா கைதாகுவதற்கான வாய்ப்பு, இவங்க தண்டனைக்குள்ளாகிறதுக்கான காரணம்லாம் என்னென்னா சட்டம் குறித்த எந்த சட்ட விழிப்புணர்வு இல்லாததான் நான் குற்றச்சாட்டாக வைக்கிறேன். என்ன காரணம்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சொத்தை சேர்த்துட்டோம்னா அதை வந்து ட்ரஸ்ட்டாக மாற்றிக்கலாம், அதை வந்து கல்வி நிலையமாக மாற்றிக்கலாம், அந்த தொழிலில் காசை போட்டுக்கிட்டு அந்த தொழிலிருந்து வருமானம் வந்துச்சுன்னு நம்ம சொல்லிடலாம், அதை வந்து முறையாக நம்ம ஐடி கட்டிட்டோம்னா அது சரியாயிரும்ன்ற நினைக்கிறாங்க. அது இன்கம் டேக்ஸ் கண்டுக்காம வேணா இருக்கலாம், ஆனால் சட்டத்தில் வேறு வேறு விதமான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டலாம், இது போடலாம், வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கு வழக்கு போடலாம்.
ம்
அதே போல் வந்து நீங்கள் வந்து ஊழல் செஞ்சீங்கன்னா அதுக்கு வழக்கு போடலாம். இப்படி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அமைச்சர்களுக்கு வந்து எந்தெந்த வகையில் வழக்கு போட முடியுமோ அந்தந்த வகையில் வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு சட்ட ரீதியாக. நான் அதாவது என்னென்னா இன்கம் டேக்ஸுன்றதை தாண்டி, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததை தாண்டி இந்தந்த வகையெல்லாம் நீங்கள் வந்து அவங்க மேலே வழக்கு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
வழக்கு அந்த மாதிரியான சட்டங்கள் பிரிவுகளெல்லாம் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குன்றதுக்காக சொல்கிறேன். அது குறிப்பாக வந்து 2016க்கு பிறகாக இந்தியா முழுமைக்கும் வந்து எம்பி எம்எல்ஏஸ் எல்லாம் தனியாக விசாரிக்கணும்னு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்பட்டிருக்குது.
ம்
இப்போ வந்து முன்னாடி வந்து எப்படி இருந்துச்சுன்னா, ஒன்று சிபிஐ விசாரிக்கும், அப்படி இல்லைன்னு சொன்னால் சிபிசிஐடி விசாரிக்கும்.
ம்
அவங்களுக்கு வந்து எப்பவும் போல ஒரு சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்படும். அந்த சிறப்பு நீதிமன்றத்தில் எல்லாருக்குமான வழக்கு நடக்கிற இடத்துல தான் நடக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து வேற ஒருத்தருக்கு நடக்கிற இடத்துல நடக்கும். ஆனால் இதை வந்து பர்டிகுலராக எம்எல்ஏ எம்பிஸ்க்கு மட்டும் தனியாக நீதிமன்றங்கள் உருவாக்குங்கன்னு சொல்லி எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் இந்த மாதிரியான வழக்குகளை விசாரிப்பதற்கு மட்டும் 2016 இந்தியாவில் வந்து ஒரு பெரிய இதை கொண்டு வந்து அந்த வழக்குகளை மட்டும் விசாரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த வாதம் இருக்கும். இப்போ வந்து ஒரு மந்திரியாக இருக்கிறவர் வந்து தொழிலே பண்ணக்கூடாதா? எம்எல்ஏ இருக்கிறவர் தொழிலே பண்ணக்கூடாதா? ஒரு அரசியலில் வந்துட்டா அவர் வந்து தொழிலே பண்ணக்கூடாதா? அவர் தான் தொழில் பண்ணேன்னு காட்டுறாரு, தொழில் பண்ணதுலேருந்து வருமானத்தை காட்டுறாரு, அதுலேருந்து வந்த காசை வச்சு நான் வந்து இந்த சொத்து வந்து ஏறி இருக்குன்னு அவர் கணக்கு காட்டுறாரு ஐடியில், நீங்கள் அதை வச்சு முடிச்சுக்கலாம்லன்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே என்ன சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மந்திரிகள் யாரும் தொழில் வியாபாரம் பண்ணக்கூடாது. நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவங்க வியாபாரம் பண்ணலாம், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் வியாபாரம் பண்ணலாம். ஆனால் ஒரு மந்திரி பதவியை நீங்கள் அனுபவிக்கிறீங்கன்னு சொன்னால் மந்திரியாக இருக்கிறவங்க யாருமே வந்து தொழில் பண்ணக்கூடாது.
ம்
தொழில்னால் நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது, வேறு வேலை. ஏன்னா மக்களின் சேவைக்காக நீங்கள் வந்திருக்கிறீங்க, ஒரு கேபினட் பொறுப்பை உங்கள்கிட்ட கொடுக்கறதுனால அந்த வருமானம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் மந்திரின்றதுனால நீங்கள் அதுலேருந்து ஏதாவது பயனடைஞ்சிருவீங்கன்றதுக்காகத்தான் இப்படி ஒரு சட்டம் வச்சுருக்கிறாங்க. அதாவது இப்போ இருக்கிற அந்த மந்திரிகளுக்கெல்லாம் வந்து என்னென்னா, இப்போ மந்திரி ஆகுறாங்கன்னா அந்த இதெல்லாம் இருக்குது. இப்போ உதயநிதியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சராகும்போது ரெட் ஜெயின்ல இருந்து டேரக்டராக இருந்தார், அதுலேருந்து வெளியில் வந்தார்.
ஆமாம்
நடிக்கிறதை நிறுத்தினார். ஏன் நடிக்கக்கூடாதானா, நடிக்கிறதை ஏன் நிறுத்தினார்னா இவர் ஒன்றும் தியாகம்லாம் செய்யலை, சட்டம் இருக்குது. மந்திரி ஆகணும்னா நீங்கள் தொழில் செய்யக்கூடாதுன்னு. நடிப்புன்றது ஒரு தொழில் தான். அப்போ நீங்கள் பட நிறுவனம் வந்து படம் தயாரித்து நீங்கள் விநியோகம் செய்கிறதோ இல்லை படத்தை வாங்கி நீங்கள் வந்து விற்பனை செய்கிறதோ அது ஒரு தொழில். அப்போ அதனால வந்து நீங்கள் ரெட் ஜெயின்லேருந்து அவர் வெளியில் வந்தார், நடிப்புன்ற தொழிலை விட்டுட்டு வெளியில் வந்தார். மற்றபடி இந்த மக்களுக்காக தியாகம் செஞ்சுட்டுலாம் வரல. இதுக்கு மேலே நீங்கள் நடிச்சு ஆகணும்லாம் பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க திரையுலக மேடைகள்லாம் உதயநிதி இதோட நிறுத்தக்கூடாது, இன்னும் பல படங்களில் நடிக்கணும்லாம் சொன்னாங்க.
ஆமாம்
ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மந்திரியாக இருப்பவர் தொழில் செய்யக்கூடாதுன்னு இருக்குது. நீ எம்எல்ஏவாக இருந்தால் தொழில் செய்யலாம். அதனால தான் அவர் எம்எல்ஏவாக இருக்கிற வரைக்கும் ரெட் ஜெயினில் வந்து டேரக்டராக இருந்தார், நடிச்சுக்கிட்டு இருந்தார். மந்திரி ஆகும்போது அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே மந்திரி வேலையை மட்டும் பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா மந்திரியினுடைய வருமானம் அப்படின்னா ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கான வருமானம் தான். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1,05,000 ரூபா தான் வருமானம்.
ம்
1,05,000 ரூபா மட்டும் சம்பளம். அப்போ நீங்கள் 2006 வெறும் 50,000 தான் சம்பளம் இருந்துச்சு. 50,000 ரூபா சம்பளம்னா மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 6 லட்சம், வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா தான் வரும். 6 லட்ச ரூபா வருமானம் வர்ற வரைக்கும் எப்படா எத்தனை லட்சம் வந்துச்சுன்ற கேள்வி கேட்பானா கேட்க மாட்டானா யாராக இருந்தாலும்.
ஆமாம். ஆ ஆ
அப்படி கேட்டு தான் இந்த இதில் மாட்டிக்கிட்டாரே தவிர மற்றபடி இதில் வந்து காழ்ப்புணர்ச்சியோட வழக்கு போட்டுருச்சு, அது வந்துருச்சு இது வந்துருச்சுன்றதெல்லாம் வந்து இவங்க சும்மா திமுக வந்து மக்கள்கிட்ட வந்து நம்ம ஊழல் கட்சி இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக ஊழல் செய்யல அவர் நேர்மையானவர்ன்றது போல் அவங்க பிம்பத்தை உருவாக்கணுன்றதுக்கான வேலையை செய்கிறாங்களே தவிர இதில் உண்மையிலேயே வந்து அவர் 89 பக்கத்துக்கு வந்து தீர்ப்பு வாதிச்சிருக்காரு. அந்த தீர்ப்பு குறித்து யாராவது விவாதிச்சிருக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா திமுக யாருமே விவாதிக்கலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் குற்றச்சாட்டு வைக்கிறவங்க அவர் நீதிபதிக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. தீர்ப்பு குறித்து யாருமே விமர்சனம் செய்யலை. இந்த தீர்ப்புல இந்த இடத்துல இது தவறாக தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு இது வரைக்கும் அவங்க யாருமே சொல்லல. மொத்தம் 89 பக்கத்தில் 62 சொத்து பட்டியலை சொல்லியிருக்காரு. 62 விதமான சொத்து பட்டியல். இது அவர் கொடுக்கல, பொன்முடியும் அவங்க மனைவியும் கொடுத்தது தான் பட்டியல்.
ம். ம்.
அந்த பட்டியலை தான் அவர் காரணமாக காமிச்சு இந்த இந்த சொத்தெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு தான் அவர் கேட்குறாரு. அது போக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒய்ஃபுக்கு வந்து நாங்கள் வந்து விவசாய நிலத்தில் வந்து பெரிய விவசாய ஏக்கர் நிலம் இருந்துச்சு, அந்த நிலத்துலேருந்து விவசாயம் பண்ணி வந்த வருமானம் தான் பார்த்தோம்னு சொல்கிறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் அவர் சொல்கிறாரு, அந்த இடம் பூராமே தரிசு நிலம், அங்கே விவசாயமே நடைபெறலை, அப்புறம் எப்படி அங்கே வந்து உற்பத்தி ஆகிருக்கும்ன்ற கேள்வியை கேட்குறாரு அவர் ஜட்ஜு.
ம்.
அப்போ இதெல்லாம் காரணம் காட்டி தான் தீர்ப்பை கொடுத்துருக்கிறாரே தவிர, இதை வச்சு தான் நீங்கள் வந்து மேல்முறையீட்டுக்கு போகிறப்ப இந்த இந்த தீர்ப்பில் வந்து நீங்கள் உள்நோக்கம் கற்பிக்கிறதோ, இந்த தீர்ப்பில் வந்து தவறுதலாக அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குதுன்னு சொல்கிறத காமிச்சு தான் நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் போய் நீங்கள் பிணை வாங்க முடியும். அதுக்கப்புறம் வழக்கை ஃபர்தராக நடத்துகிறதுக்கோ இல்லை ஸ்டே வாங்குறதுக்கோ வாய்ப்பு இருக்குமே தவிர, வெறுமனே அவர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறதுனால உச்சநீதிமன்றம் வந்து ஸ்டேயும் கொடுக்க போகிறதில்ல, இவங்களை வந்து வழக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இவரை நிரபராதின்னு விடுதலை செய்ய போகிறதும் இல்லை. காரணத்தை தான் அவங்க சொல்ல முடியுமே தவிர மற்றபடி வேற சொல்ல முடியாது. என்னன்னா, இது வரைக்கும் திமுக வந்து பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் கூட சட்ட ரீதியாக இது வரைக்கும் யாருமே தண்டிக்கப்படலை.
ம்.
அது திமுகவில் இருக்கிற எந்த உறுப்பினர்களும் யாருமே அப்படி வந்து சட்ட ரீதியாக தண்டிக்கப்படலை.
ம்.
அப்படி தண்டிக்கப்பட்டிருக்கிற முதல் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமைச்சர் பொன்முடி அவர்கள் தான் தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதனால வந்து இது திமுகவுக்கே ஒரு பெரிய நெருக்கடியாக இருக்குது. ஏன்னா அந்த நெருக்கடியை வந்து சமாளிக்கிறதுக்காக சட்ட ரீதியாக அவர்கள் அணுகுவதற்கான வேலையை அனைத்தையும் செய்வாங்க. ஏன்னா அப்படி இருக்கும் அவங்களுக்கு திமுகவோட எப்படி வழக்கறிஞர் பிரிவு வந்து பயங்கரமாக செயல்படுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்
அந்த அளவுக்கு திறமையாக செயல்படுவாங்க, அதில் எதுவும் மாற்றம் இல்லை. ஆனால் இதில் பயங்கரமாக மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாட்டிக்கிட்டதன் விளைவாகத்தான் வந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இன்னும் வந்து இந்த வழக்கு இருக்குது. நான் சொன்னேன்ல, வேலூரில் நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்பட்டு ஆனந்த் கிருஷ்ணன் வந்து சோமோட்டோவாக ஒரு வழக்கு எடுத்திருக்கிறார்ல, அந்த ஆனந்த் வெங்கடேசன் அவர் எடுத்திருக்கிற அந்த வழக்கு வந்து திரும்ப அது விசாரணைக்கு வரப்போகுது.
ஆமாம். முதல்ல சோமோட்டோ. ம்.
அந்த வழக்குலையும் தண்டனை ஆகுமான்னு சொல்ல முடியாது. அதில் என்னென்ன தவறுகள் இவங்க செஞ்சு வச்சிருக்காங்க, இவங்க என்னென்ன ஆல்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அதே போல் அவங்க மனைவி செஞ்ச தப்பு என்னன்னு சொன்னீங்கன்னா, 4 ஆண்டுகளாக அவங்க ஐடி ரிட்டனே ஃபைல் பண்ணல.
என்னது? ம்.
அதாவது வருமான வரி குறித்து அவங்க எந்த தகவலுமே வருமான வரித்துறைக்கு தாக்கல் பண்ணலை. இவங்களுக்கு வந்து உங்கள் மேலே சொத்து குவிப்பு வழக்கு போடப்பட்டிருக்கு, நீங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகுன்னு சொன்னோடனே தான் அவங்க அவசர அவசரமாக என்ன செய்கிறாங்கன்னா 4 வருஷத்துக்கு மொத்தமாக போய் IT file பண்ணுறாங்க. அப்போ இதெல்லாம் அவர் கேள்விக்குறியாக வைக்கிறார். ஏன் 4 ஆண்டுகளாக நீ வந்து வருமானத்தை வந்து ஏன் காட்டலை, 4 ஆண்டுகளாக என்னென்ன வருமானம் வந்திருக்குன்னு ஏன் நீங்கள் ஒவ்வொரு வருடமும் நீங்கள் ஏன் வருமானத்துக்கு அதிக வருமானம் எவ்வளோ வந்திருக்குன்னு நீங்கள் ஏன் கணக்கு காட்டலை, 4 ஆண்டுகளுக்கு மொத்தமாக போய் நீங்கள் கணக்கு காட்ட வேண்டிய தேவை என்னன்னு கேட்குறாரு. அப்போ இதுக்கெல்லாம் அவங்க பதில் சொல்லணும். இங்கே பதில் சொல்லலைன்னா கூட அங்கே போய் பதில் சொல்லணும். கடைசியில் வந்து நீதி திமுக வச்ச வாதமே என்னன்னா, அவர்கள் வயதானவர்கள், அந்த காரணத்தை காட்டி நீங்கள் வந்து தண்டனை குறைப்பு செய்யணும், தண்டனையை பாதியாக குறைச்சி கொடுக்கணும்னு தான் கேட்டாங்க. இது வரைக்கும் உலக வரலாற்றிலேயே ஒருத்தர் தண்டனையை கொடுக்கறது பாதி தண்டனை கொடுங்கன்னு இது வரைக்கும் யாராவது கேட்டிருப்பாங்களா?
ம்.
எந்த வழக்கறிஞராவது என்னுடைய கட்சிக்காரர் வந்து குற்றமற்றவர், அவரை விடுதலை செய்யுங்கன்னு தான் கேட்டிருக்கிறாங்க.
ம். ம்
இது வரைக்கும் அவன் யாராவது ஒருத்தர் தண்டனையை கொஞ்சம் குறைச்சி கொடுங்கன்னு யாராவது கேட்டிருக்காங்களா? ஆனால் இது வரைக்கும் யாருமே கேட்டதில்லை. அப்படி இவங்களே கேட்குறாங்கன்னா அப்போ அவர் ஊழல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டிருக்கிறாருன்னு தெரிஞ்சதுனால தான் தண்டனையை குறைக்க சொல்கிறாங்க. இல்லைன்னா தண்டனை கொடுப்பதே நியாயமற்றதுன்னு பேசியிருக்கணும் உங்களுக்கு, அதுதானே நியாயமும் கூட.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் நான் வந்து என்னுடைய வழக்கறிஞர் வாதாடுறேன்னா என் கட்சிக்காரர் நிரபராதின்னு தான் வாதாடணுமே தவிர, சரி கொடுக்குறது கொடுக்குறீங்க கொஞ்சம் போல தண்டனையை குறைச்சி கொடுங்க, அவர் வயசை பாருங்கள்லாம் சொல்லி கேட்குறது வந்து இவங்க தப்பு செஞ்சு இருக்காங்கன்றதை வந்து கோர்ட்டுக்குள்ளேயே ஒத்துக்கிட்டாங்கன்றதான் நம்மளுக்கு தெரிய வருது. ஏன்னா அவங்க வாதமே அப்படி தானே இருக்குது, நம்ம சொல்கிறதுல இல்லை, அவங்க வாதமே அப்படி தான் இருந்திருக்குது. இப்போ இவங்களுக்கு வந்து தண்டனை குறைப்பு செய்கிறதுல அவங்களுக்கு ஜட்ஜு வந்து 3 ஆண்டுகள் கொடுத்துருக்கிறாரு. வயது காரணம்ன்றதுனால தான் உங்களுக்கு வந்து 1 மாத காலம் அவகாசம் கொடுக்குறேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. வயசு நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த கோரணுக்காகத்தான், இல்லாட்டினா இந்நேரம் அவரை ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு தண்டனை கொடுத்த உடனே அவரை சிறைப்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குன்கா அவர்கள் தீர்ப்பு வாசிக்கும் போது அங்கே இருக்கிற கருப்பு பூனை படையெல்லாம் வீட்டுக்கு அனுப்புங்க, நீங்கள் போங்க, அவங்க சிறைக்கு போக போகிறாங்கன்னு சொன்னாங்க.
ம் ரிமாண்ட் பண்ண.
உங்களுக்கு தெரியும், பெங்களூருக்கு போனவங்க நிறைய பரப்பர அக்னகான சிறைக்கு தான் போனாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இதில் வந்து அது மாதிரி போகாததுக்கு காரணம் என்னென்னா, இவங்க வந்து கொஞ்சம் தண்டனை, ஏன்னா முதலமைச்சராக இருக்கிறவரே சிறைக்கு போனார்னா இவர் வெறும் மந்திரியாக தான் இருந்திருக்காரு. அப்படி இவர் உள்நோக்கத்தோடு இவர் செயல்பட்டிருந்தாருன்னு சொன்னால், அவர் நினைச்சிருந்தாருன்னா ஜட்ஜுக்கு அந்த அதிகாரம் இருக்குது. 30 நாள் இல்லை, நீங்கள் போய் மேலே சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போங்க, இப்போ ரிமாண்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாருன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவர் வந்து என்னென்னா ஒரு அவகாசத்தை கொடுக்குறாரு. நீங்கள் அவரை போய் நீங்கள் போய் உள்ளே போய் நீங்கள் கற்பிதத்தை உருவாக்குறதுன்றதே தவறுன்னு நான் சொல்கிறேன். ஒரு நீதியரசர் வந்து அவர் கொடுத்துருக்க ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் விமர்சிக்கலாமே தவிர அவருக்கு உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. இதுதான் சவுக்கு சங்கருக்கும் நடந்துச்சு.
ம் என்ன?
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சிறைக்கு ஒரு 6 மாதம் இருந்தார், உங்களுக்கு தெரியும். அதே போல தான் இப்போ இவங்க பேசுகிறாங்க, நீதிபதியே வந்து அவருக்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது தவறு. நான் என்னை பொறுத்தளவுக்கு அது தவறுன்னு அவர் கொடுக்குற தீர்ப்பை நீங்கள் விமர்சனம் செய்யலாம். இந்த தீர்ப்பில் இந்தந்த இடத்துலலாம் தவறு செய்திருக்காரு, இந்த மாதிரி இருக்கு, இது இல்லை நடக்காத ஒன்றை வந்து பொய்யும் தப்பும் தவறுமா சொல்லியிருக்கிறாருன்னு நீங்கள் விமர்சிக்கலாம், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. இப்போ நம்ம பாபர் மசூதி தீர்ப்பையே நம்ம வந்து அது தீர்ப்பு நீதி அல்ல, அது வந்து தீர்ப்பு தான் வாசிக்கப்பட்டிருக்கிறது, நீதி இல்லைன்னு நம்ம பேசுகிறோம். அது காரணம் என்ன, நம்ம ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து விமர்சனம் செய்யலாம்.
ம்
அந்த ஜட்ஜ்மெண்ட்டை விமர்சனம் செய்யக்கூடாதுலாம் இல்லை. ஆனால் ஜட்ஜை விமர்சனம் செய்யக்கூடாது. ஜட்ஜை ஏன் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் செய்யணும்? அவருக்கு ஏன் நம்ம ஒரு உள்நோக்கம் கற்பிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? இப்போ நீங்கள் இப்போ ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கிறவர் அவர் எங்கே வேணாலும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் வேலை செஞ்சுருக்கலாம், ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு அட்வைசராக கூட இருந்திருக்கலாம்.
ம்
அதை எப்படி நீங்கள் அவர் இதை வந்து நீங்கள் எப்படி தவறுன்னு சொல்ல முடியும்? அதே போல் தான் நீங்கள் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறவங்க இன்றைக்கி நிறைய பேர் அட்வொகேட்ஸாக இருக்காங்க, நிறைய பேர் எம்எல்ஏவாக இருக்கிறவங்க மருத்துவர்களாக இருக்காங்க.
ம்
ஆனால் அவங்க எல்லாருமே வந்து மினிஸ்டர் ஆகிட்டாங்கன்னா அவங்க வழக்கறிஞராக செயல்பட முடியாது, ஜட்ஜ இவங்களா செயல்பட முடியாது. இப்போ நான் சொன்னேன், அதான் வேலைன்றது தனி, மந்திரி ஆயிட்டாங்கன்னா அந்த வேலையை செய்யக்கூடாதுன்றதுக்காகத்தான் இதை வேறுபடுத்தி சட்டம் வச்சிருக்கு.
வேற.
இந்த இது குறித்த இந்த சட்ட அறிவு இருந்திருந்தது என்றால், சட்டம் குறித்த விழிப்புணர்வு இந்த மந்திரிகளுக்கு இருந்தது என்றால் இவ்வளவு பெரிய சொத்துக்களை குவித்து அவர்கள் தள்ள மாட்டாங்க. என்னன்னா ஒவ்வொரு முறையும் ஏதேனும் ஒரு வகையில் வந்து நம்மளை அதிகாரம் காப்பாத்திரும்ன்றதை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பொழுதுதான் நீதிமன்றங்கள் வந்து எல்லாருக்குமான தண்டனையை வழங்கி கொண்டிருக்கிறது. அதை நான் வரவேற்கிறேன். இது போல இவர் மட்டுமல்ல, பொன்முடி மட்டுமல்ல, யாரெல்லாம் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களினுடைய பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கு பிறகாக யாரெல்லாம், யாராவது திமுக, அண்ணா திமுக, பிஜேபி, காங்கிரஸ் யாருக்குமே பாரபட்சம் காட்டக்கூடாது. யாராக இருந்தாலும் நீதிமன்றங்கள் தங்களுக்கான வேலைகளை செய்து கொண்டிருந்தால், ஏன்னா கடைசி நம்பிக்கை மக்கள் வைத்திருக்கிறதை நீதிமன்றங்கள் மேலே தான் வைத்திருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நரேந்திர மோடியே ஊழல் செய்திருந்தாலும் அவர் கைது செய்யப்படணும், சிறைப்படுத்தப்பட வேண்டும், அவர் வந்து ஜெயிலுக்கு போகணும்னு சொல்கிறான். அதே போல் மு.க. ஸ்டாலினே இருந்தாலும் ஜெயிலுக்கு போகணுன்றதான் என்னுடைய விருப்பம். ஊழல் செய்பவன் யாராக இருந்தாலும் அவன் சிறைக்கு போகணுன்றதான் நம்மளுடைய நோக்கம். இன்னொன்று என்னன்னா, நீங்கள் வேற ஏதாவது வழக்கில் தண்டனை பெறுவது என்பது வேறு, ஊழல் வழக்கில் தண்டனை பெறுவது என்பது வேறு. ஊழல் வழக்கில் நீங்கள் தண்டனை பெற்றீங்கன்னா உங்களுடைய அரசியலே அஸ்தமனம் ஆயிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 ஆண்டுகள் தண்டனை ஆகி ஒரு சிறைக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த தண்டனைக்கு இவங்க வழக்கு நடத்திக்கோங்க, பிணை எடுத்துகிட்டு வெளியில் வந்தால் கூட இந்த 3 ஆண்டுகளுக்கு போட்டியிட முடியாது. இந்த தண்டனை காலத்தை முடிக்கிற வரைக்கும் செயல்பட முடியாது.
அரசியல் செயல்பாடு எதுவும் பண்ண முடியாது.
அடுத்து ஒரு 6 ஆண்டுகளுக்கு நீங்கள் போட்டியிட முடியாது. இப்போ ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்திருந்தால் கூட இன்னும் ஒரு 6 ஆண்டுகளுக்கு வந்து அவங்களால தேர்தலில் போட்டியிட முடியாது. அவங்க இப்போ 4 ஆண்டுகளுக்கு சிறைக்கு போயிருந்தாங்கன்னா ஒரு 6 4 பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள் அவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா 9 ஆண்டுகள் முடிஞ்சுச்சு.
ம்
இனிமேல் எந்த அரசியல் நடவடிக்கையிலையும் அவரால் ஈடுபட முடியாது. ஏன்னா ஒரு அதிகாரத்தில் இருந்து பழகினவங்க வேற எந்த அதிகாரத்தில் இது போல வந்து ஒவ்வொருத்தரும் தண்டிக்கப்பட வேண்டும்ன்றது தான் என்னுடைய நோக்கம். யாராக இருந்தாலும் சரி, அவர் ஊழல் செய்திருந்தார் என்றால், மக்கள் பணி செய்து வந்து மக்களுக்காக வேலை செய்ய வந்த யாராக இருந்தாலும் ஊழல் செய்தார் என்றால், மக்களின் வரி பணத்தை கொள்ளையடித்தார் என்றால், வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்றால் அவர் சிறைக்கு செல்ல வேண்டும். நீதிமன்றங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் இவர்கள் அதிகாரத்துக்கு வரும்போது அந்த வழக்குகளை முடித்துக் கொள்வதும், அவர்கள் அதிகாரத்துக்கு வரும்போது அவர்கள் வழக்கை முடித்துக் கொள்வதுமாக மாறி மாறி செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர எவர்களுக்கும் நீதி இப்போதான் முதல் முறையாக ஒரு மந்திரி தண்டிக்கப்படுறார் தமிழ்நாட்டில். அதனால் இந்த கைதுகளும் இந்த தண்டனைகளும் தொடரணுன்றதான் என்னுடைய விருப்பம். அதற்கான வேலைகளை மக்கள் வந்து சரி, மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சுனாலே மக்கள் வந்து ஏன்டா வெறும் 1 லட்சம் சம்பளம் வாங்குறான், இவன் எப்படா எவ்வளோ பெரிய காரில் போகிறான், இவனுக்கு எப்படா சொத்து வந்துச்சு, ஒரு பேரரசர் போல ஒவ்வொரு மந்திரிகளும் செயல்படுவது தான் பார்த்தீங்கன்னா சொத்து பட்டியலை வாசிச்சா தலை சுத்துதுன்றாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருக்குமே சொத்து பட்டியல் அவ்வளவு இருக்குது. அப்போ இதையெல்லாம் மக்கள் வந்து விழிப்புணர்வு கொண்டு தேர்தல் நேரத்தில் அவர்கள் மக்கள் தேர்தல் களத்திலையும் அவர்களை தோற்கடிக்கணும், அரசியலை விட்டு அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் சட்டம் ஒரு பக்கம் வேலை செய்து கொண்டிருந்தாலும் மக்களும் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலையை செய்யணுன்றதான் நான் இந்த நேரத்தில் நான் கோரிக்கையாக வைக்கிறேன். இதுதான் பொன்முடி அவர்களினுடைய வழக்கில் நடந்திருக்கு. இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. அப்படி உள்நோக்கம் அவர்கள் கற்பிக்கிறதா இருந்தால் தீர்ப்பில் உள்நோக்கம் கற்பிங்கள், நீதிபதியின் மீது உள்நோக்கம் கற்பிக்கின்ற வேலை தேவையில்லாதது. நான் என்ன சொல்றேன், உங்களுடைய வாத திறமையால நீங்கள் உண்மையிலேயே பேசுறதுக்கு பாயிண்ட்ஸ் இருந்தால் உடச்சிருப்பீங்கல்ல, நீங்கள் உங்கள்கிட்ட இல்லாதனால தானே நீங்கள் வந்து நீதிபதி மேலே வந்து குற்றச்சாட்டு சொல்றீங்கன்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
அதனால வந்து நீங்கள் வந்து இந்த தீர்ப்பை வைத்து நீங்கள் மேல்முறையீட்டுக்கு போங்க, மேல்முறையீட்டில் போய் நீங்கள் தடையை வாங்குங்க, வழக்கை முறைப்படி நடத்துங்க, விடுதலை வாங்குங்க, அதில் உங்களுக்கு உரிமை இருக்குது. அதுக்கு தான் 30 நாள் கொடுத்துருக்காரு. அப்படி இல்லைன்னு சொன்னால் திருப்பி இவர் வந்து 30 நாள் அவர் சிறைக்கு போக வேண்டியது தான், வேறு வழி இல்லை. ஏன்னு சொன்னால் ஒருவேளை நீதிமன்றம் வந்து இந்த தண்டனையை நிறுத்தி வைக்க முடியாது, நீங்கள் வழக்கை நடத்துங்க, நீங்கள் சிறைக்கு போங்கன்னு சொல்லிடுச்சுன்னா இவர் வந்து 30 நாளில் சிறைக்கு போகணும். இப்படி இவர் வந்து சிறையில் போயிருந்தாருன்னா இந்த 9 ஆண்டுகளுக்குள்ளே முடிஞ்சிடும். இல்லைன்னா இந்த வழக்கை அவர் நடத்தி முடிச்சு அதுக்கப்புறம் அவர் தண்டனையாகி அதுக்கப்புறம் அவருக்கு இவர் தான் வந்து வாய்தா ராணின்னு பேட்டி கொடுத்தாப்புல, உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன். ஜெயலலிதா அம்மாவுக்கு வாய்தா ராணின்னு பேர் வச்சது அவர் தான்.
ஆமாம்மா, ஆமாம், ஜெயலலிதா வாய்தா ராணி.
அதனால இவர் வாய்தா வாங்காமல் இவர் சிறைக்கு செல்வார் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு இன்னொரு 50 லட்சத்தை வந்து ஃபைனும் 3 ஆண்டுகள் சிறைன்னு சொல்லியிருக்காரு. அப்படி ஒருவேளை 50 லட்சம் கட்ட முடியலன்னா அதுக்கு ஒரு 6 மாதம் சேர்த்து ஜெயிலில் இருக்கலாம்னு சொல்லியிருக்காரு. 50 லட்சம் கட்டுங்க, இல்லாட்டினா 6 மாதம் சிறையில் இருங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தீங்கன்னா இவங்க 50 லட்சம் கட்டினாலும் அந்த 50 லட்சம் எங்கேருந்து வந்துச்சுன்னு திருப்பி கேள்வி கேட்பாங்க. அந்த 50 லட்சத்தை எதை வச்சு நீங்கள் கட்டுறீங்கன்னு கேள்வி கேட்பாங்க, எதை வச்சு விற்கிறீங்கன்னு கேள்வி கேட்பாங்க, எந்த விற்றுட்டு நீங்கள் கட்டுனீங்கன்னு கேள்வி கேட்பாங்க. அதே தான் வந்து சசிகலா அவர்களுக்குமே நீங்கள் பிணை கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறாங்க. 10 கோடி ரூபா வந்து தண்டம் கட்டிக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஜெயலலிதா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 கோடி ரூபா அபராதம் போட்டார் குன்கா அவர்கள்.
ம்.
அதுபோல் வந்து நீங்கள் தண்டம் விதித்ததை வந்து நீங்கள் கட்டி தான் ஆகணும், அப்புறம் இது பண்ணணும். இது போக இடி வழக்கு இருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் மணி லாண்ட்ரி பண்ணதுக்கான ஒரு வழக்கு ஒன்று இருக்குது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம்.
அவங்க பையன் வெளிநாடுகளில் வந்து வேற ஒரு கம்பெனியை வந்து முறைகேடாக வந்து பணப்பரிமாற்றம் செஞ்சு வழக்கு வாங்கியிருக்காங்க. அந்த வழக்கு தனியாக நடக்குது. அது இடி நடத்துறது வந்து மத்திய அரசின் வழக்கு. இடி வழக்கில் வந்து தண்டனை வரும்போது நீங்கள் மத்திய அரசை குற்றச்சாட்டு சொல்லுங்கள். ஆனால் இதை பொறுத்தளவுக்கு இதை நீங்கள் அதிமுக மேலே தான் குற்றச்சாட்டு சொல்லணுமே தவிர நீங்கள் இந்த நேரத்தில் மத்திய அரசை குற்றச்சாட்டு சொல்வதோ நீதிபதி மேலே குற்றச்சாட்டு சொல்வதோ தேவையற்றதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி அவர்கள் மேலே வழக்கு போட்டு வச்சிருக்கிறாங்க. இது இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு நீடிக்கும்னு தெரில. ஒரு மிகச்சரியான ஒருத்தர் வந்ததுக்கு பிறகாகத்தான், ஒரு சரியான ஆட்சியாளன் வந்தால் தான் அந்த ஆட்சியாளன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படும்ன்றது என்னுடைய கோரிக்கை. அதுவும் குறிப்பாக நான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை ஆதரிக்கிறதுனால அவர் முதலமைச்சரானால் கட்டாயம் திமுக, அதிமுக போன்ற எந்தெந்த அரசியல் கட்சியினுடைய மந்திரிமார்கள் யாரெல்லாம் ஊழல் செய்திருக்கிறார்களோ அவர்கள் கட்டாயம் சிறை தண்டனை பெறுவார்கள் என்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி அவங்க அரசியலை விட்டு போயிடலாம், இல்லை அவர்கள் மறைந்து போயிட்டாருன்னா நடக்காமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா கட்டாயம் அவர்கள் எல்லாரும் சிறைக்கு போவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது எல்லோரும் சிறைக்கு செல்வார்கள் என்ற வாக்குறுதியை மட்டும் நான் மக்களுக்கு கொடுக்குறேன்.
மிக்க நன்றி.
நன்றி.